ஒளிப்பதிவை நிறைய பேர் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால அவர்களுக்குமாக சேர்த்து என்னுடைய கருத்தை நான் இங்க பதிவு செய்கிறேன். தமிழமுது புலன குழுவின் தலைவனாக மட்டுமல்ல, ஒரு இளைஞனாக, ஒரு இந்தியனாக, இந்த ஆன்மீக பூமியின் ஒரு அங்கமாக, கொல்லான் புலான் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழுனர் நமது வள்ளுவர். அதை பெரும்பாலான நேரங்கள்ல நம்ம கடைபிடிக்கிறது இல்லை. பல சூழ்நிலைகள்ல நம்ம அதை மீறணும். அதுக்கு காரணம் தெருவெங்கும் எங்கும் நாடெங்கும் பரவி இருக்கின்ற பிரியாணி கடைகளும் தந்தூரி சிக்கன் கடைகளும். ஒரு உயிரை கொலை செய்வது என்பது பாவம் என்ற எண்ணமே இல்லாமல் அந்த உயிரை கொன்று தின்றுகின்ற ஒரு கேவலமான மனநிலைக்கு இந்த மனிதர்கள் உள்ளானதுதான். வள்ளுவருக்கு சிலை வைத்த ஒரு கட்சியின் தலைவர் கூட வள்ளுவர் சொன்ன கல்லுண்ணாமையை கடைபிடிக்காம இருக்க முடியல. கல்லுண்ணாமை மட்டுமல்ல, வள்ளுவர் எழுதிய பல அதிகாரங்களை அவரால் கடைபிடிக்க முடியல. அரசாங்கமே மதுக்கடைகளை நடத்தக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். ஆகவே வெறும் ஏட்டளவில் தான் இருக்குது வள்ளுவம் கூட. ஆனால் அதை நாம் முடிந்தவரை கடைபிடித்தால், முழுமையாக கடைபிடித்தால் கூட நான் சொல்ல மாட்டேன், அந்த வார்த்தையை நீங்க சரியா கவனிக்கணும். முழுமையாக கடைபிடிப்பது என்பது மனிதனுக்கு சற்றும் ஒரு முடியாத காரியம் என்ப அளவுக்கு கூட இப்போது ஆகிவிட்டது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கலிகாலத்துல நம்ம வாழறோம். ஆனால் முடிந்தவரை அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக நாளை புரட்டாசி ஒன்று பிறக்கின்றது. காலம் காலமாக நம்மள முன்னோர்களால் நமக்கு வழிகாட்டப்பட்ட அந்த ஊன் உண்ணாமை, அந்த ஒரு மாத காலம் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், அதற்கு பல்வேறு தத்துவங்கள் சொல்லப்படுது, பல்வேறு அறிவியல் காரணங்கள் சொல்லப்படுது, பல்வேறு விதமான ஆன்மீக காரணங்கள் சொல்லப்படுது, இறை பக்தி காரணமா சொல்லப்படுது, இறை நம்பிக்கைகள் காரணமா சொல்லப்படுது. இன்ஃபேக்ட் ஆன்மீக ரீதியா பாத்தீங்கன்னா இந்த காலம் வந்து கோடை காலமும் மழைக்காலமும் இணைகின்ற காலம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய நோய் கிருமிகளுக்கு தாக்குதலுக்குள்ளாக வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த இறைச்சியை உண்ணும் பொழுது அந்த நோய்க்கான வாய்ப்பு அது அதிகமாயிடும். அதனால ஊன் உண்ண வேண்டாம் என்று நமது முன்னோர்கள் சொன்னார்கள் என்று ஒரு அறிவியல் ரீதியான ஒரு உண்மை இருக்கு. அதை தாண்டி ஆன்மீக ரீதியாகவே இது தேவர்களின் மாதம், குறிப்பாக பெருமாள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த விஷ்ணுவுக்கான ஒரு வழிபாட்டு மாதம் என்று அதற்கான ஒரு வழிமுறை இருக்கு. இப்படி பல்வேறு காரணங்கள். ஆனால் காரணங்கள் பல சொல்லப்பட்டா கூட அதோடைய அடிப்படை நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஊன் உண்ணாமை தான். நீங்க முப்பத்தெட்டு அதிகாரம் நமது வள்ளுவர் எழுதினாரு. நான் இறைவாழ்த்துல இருந்து வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல், இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை எல்லாம், மக்கட்பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இனியவ குறை, செய் நன்றி அறிதல், நன்றி அறிதல் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் குறிப்பாக இருபத்தொன்னாவது அதிகாரத்திலிருந்து முப்பத்தெட்டாவது அதிகாரம் வரை மிக முக்கியமான அதிகாரங்களா நான் சொல்லுவேன். இருபத்தொன்னாவது அதிகாரம் தீவினை அச்சம். குறிப்பாக அறத்துப்பாலையை ரெண்டா பிரிச்சிருப்பாரு. அதுல இறைவாழ்த்து, பான் வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்று பாயிரத்தை நாளா பிரிச்சுட்டு இல்வாழ்க்கைக்கு தேவையான, இல்லறவியலுக்கு தேவையான விஷயங்களை சொல்லி முடிக்கின்ற அந்த கிளைமேக்ஸ்ல இந்த நாலு அதிகாரம். அதுல மிக முக்கியமானது தீவினை அச்சம், அதுக்கப்புறம் புகழ், ஈகை, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு அதிகாரமாக ஒப்புரவு, ஈகை, புகழ் என்று நாலு விஷயங்களை கிளைமேக்ஸா கொடுத்திருப்பாரு.
புகழ் முடிஞ்ச உடனே இருபத்தி ஐந்தாவது அதிகாரமாகவே துறவியல் ஆரம்பிக்குது. அதுல முதல் அதிகாரமே அருளுடைமை தான். அந்த அருளுடைமைக்கு அடுத்ததாக அவர் வைத்த அதிகாரமே புலால் மறுத்தல் தான். அதுக்காக தான் சொல்ல வரேன். அருளுடைமை என்று ஒரு கிளைம், ஒரு எப்படி இறைமாட்சின்னு வைத்தவுடன் பொருட்பால்ல கடு அடுத்ததே கல்வியை வச்சாரோ. நீங்க வள்ளுவருடைய நுட்பத்தை நீங்க பார்க்கணும். அதுக்கு தான் நான் இந்த நிகழ்ச்சியில் என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னேன். வள்ளுவனுக்கு இணையான ஒரு புலவனை இதுவரை இந்த உலகம் கண்டதில்லை, இனிமேலும் காண போவதில்லை. ஏன்னா அதிகாரத்துல சொன்ன கருத்துக்களை ஒரு பக்கம் விட்டுருங்க. திணை பனை, திணையளவு போதா சிறு புல்நீர் நின்ற பனையளவு காட்டும் படி, ஒரு மிகச்சிறந்த கவிஞன் திருவள்ளுவர் மாலையில திணையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் எப்படி கம்பேர் பண்றான் பாருங்க. ஏன்னா அதுல கூட ஒரு தமிழனுடைய அறிவியல் நுட்பம் இருக்கு என்பது கூட அதுல ஒரு மிக முக்கியமான செய்தி. ஒரு மிகப்பெரிய பனைமரம் இருக்கும், அந்த பனைமரத்துக்கு கீழே ஒரு மிகச்சிறந்த புல் தரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த புல்லுடைய ஒரு நுனியில அதற்கு முன்பாக பெய்த மழையோ அல்லது ஒரு பனித்துளியோ ஒரு சொட்டு இருக்கும். அந்த ஒரு சொட்டு தண்ணியில அந்த முழு பனைமரமும் நீங்க பார்க்கலாம். அதுக்குள்ள ஒரு அறிவியல் இருக்கு. அந்த அறிவியலையும் நுட்பமாக கடைபிடித்து அதை தன்னுடைய கவிதையில் இயற்றியவன் தான் அந்த கவிஞன். திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். எப்படி அந்த புல்லுக்கு மேல இருக்க அந்த ஒரு சொட்டு தண்ணியில ஒரு முழு பனையும் தெரியுதோ, அப்படி ஒன்னே முக்கால் அடியா இருந்தா கூட அதுக்குள்ள இந்த உலகத்தையே நம்ம பார்க்கலாம் அப்படின்பது போல. அதுல இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த திணையும் பனையும் நம் தமிழர்களோடு ஒட்டி வாழ்ந்த இருந்த மிகச்சிறந்த உயிரினங்கள், மிகச்சிறந்த தாவரங்கள், நமக்கு நன்மை செய்த தாவரங்கள். அதுல திணை என்பது நம்மளுடைய உணவுக்கான ஒரு உணவா இருந்தா கூட, பனை என்பது உணவுக்காகவும் இருந்தது, உணர்வுக்காகவும் இருந்தது. அழுத்தமா இங்க நான் பதிவு செய்யறேன். உணவுக்காகவும் பனைக்கு இல்லாத ஒரு ஈடு எதுவும் கிடையாது. இந்த நேரத்துல ஊன் உண்ணாமையை பத்தி பேசும்போது அதை பத்தி நான் பேசிடுறேன். இருபது ரூபாய்க்கு அஞ்சு பனங்கிழங்கு ரோட்ல சிக்னல்ல விற்பாங்க, ஒருத்தன் வாங்க மாட்டான். நமக்காக அந்த பனங்கிழங்கு உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. கோழியை கழுத்தறுத்துட்டு நம்ம உடனே சிக்கன் லெக் பீஸா மாத்திடலாம், அஞ்சு நிமிஷத்துல யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் பனங்கிழங்கை நீங்க உருவாக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. கிராமத்துல நீங்க போய் பார்த்தா தெரியும், விவசாயிகளை கேட்டா தெரியும், முடிஞ்சா இன்டர்நெட்ல நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க. அந்த பனங்கொட்டைகளை வச்சு அதுக்குரிய பக்குவம் வந்து அதுக்கப்புறம் அந்த கிழங்கா துளிர் விடும் போது அதை வெட்டி எடுத்து கழுவி அதை ம மறுபடியும் எடுத்து கொண்டு வந்து ரோட்டுல, ஏன்னா நீங்க நல்லது பொதுவா நம்ம மக்கள் வாங்குறது இல்லை, கெட்டதுன்னா நான் தானா போய் வாங்கிடுவான். பனங்கிழங்கு விற்கிற பாட்டி கிட்ட இருபது ரூபாய்க்கு பேரம் பேசுவான். ஆனா சிக்கன் லெக் பீஸ் இருநூறு ரூபான்னா அதுல ஆப்ஷன் கேட்பான், முழு தொடையா வேணுமா இல்ல பாதி தொடை வேணுமா, பாதி தொடை இருந்தா அதுக்கு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா. அதுக்கெல்லாம் என்ன பில்லு போட்டாலும் வித் ஜிஎஸ்டியோட அதை வாங்கிடுவான். ஸோ அந்த அளவுக்கு இந்த செயற்கையின் மீது மோகம் கொண்ட மக்களா நம்ம இருக்கோம். ஏன்னா ஊன் உண்ணாமையை பத்தி பேசும்போது அதையும் நான் சுருக்கமா சொல்லிடுறேன், அந்த பனையை பத்தி. அப்படிப்பட்ட அந்த பனை அந்த விதையிலிருந்து, அந்த கிழங்குல இருந்து, அந்த மரத்துல இருந்து, அந்த மரத்துடைய அந்த ஓட்டுல இருந்து, அந்த மரம் கொடுக்கின்ற இலைகள்ல இருந்து, பத்ரிஷா பாப்போம் மியூட் பண்ணுங்கம்மா, மியூட் பண்ணுங்க பத்ரிஷா. ஒன்ஸ் உள்ள என்டர் ஆன உடனே மியூட் யாரா இருந்தாலும்.
அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அந்த ஒரு பயன்களை அள்ளித் தருகின்ற ஒரு பயனை பயனை கொடுக்கின்ற பனை மரம். அந்த காலத்துல பனை ஓலை போட்டு தான் கூரையே வேய்ந்து நம்மளுடைய மக்கள் இருப்பாங்க குளிர்ச்சிக்காக. இன்னைக்கும் பனை ஓலை விசிறிக்குன்னு ஒரு தனி ஒரு அடையாளம் இருக்கு. அது ஒரு உலக புராதன பொருளாகவும் இருக்கு. பல நாடுகள்ல அது பயன்படுத்தப்படுது. அப்படிப்பட்ட அந்த பனை என்பது நான் முன்பே சொன்னது போல திணை என்பது உணவுக்காக மட்டும், பனை என்பது உணவுக்காக மட்டுமல்ல, உணர்வுக்காக. உணர்வுக்காக ஏன் சொன்னேன்னா நம் உயிரோடு நம் வாழ்வோடு இணைந்து வந்தது. நம்மளுடைய வீட்டின் ஒரு ஓலை குடிசையா இருந்தது. இன்னைக்குதான் நம்ம எல்லாம் பெரிய பங்களாவில இருக்கோம், ஏசியில இருக்கோம். சில நேரங்கள்ல இந்த வேடிக்கை மனிதர் நம்ம பாரதி சொன்னான்ல, தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்து கொடும் கூற்றிருக்கிற என பின் மாயும் சில வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு ஏன் கேட்டான்னா, சிக்னலு நடு வெயில நின்னுச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு நூறு மீட்டருக்கு முன்னாடி மரம் இருந்தா நின்னுடுறான் நம்மால். ஏன்னா வெயிலே பார்த்தது இல்லைல்ல, நம்ம காலங்காலமா ஏசியில வாழ்ந்தோம், காலங்காலமா கட்டடத்திலே வாழ்ந்தோம், காலங்காலமா நமக்கு எல்லா வசதிகளும் இருந்தது. எந்த அளவுக்கு இந்த மனித மனங்கள் குறுகி போயிருக்கு பாருங்க. பார்த்தா சிக்னல் அங்க இருக்கு, இங்கேயே ஒரு கூட்டம் நிக்குது. என்னன்னு பார்த்தா அந்த வெயில் உங்களால தாங்க முடியல. ஆனால் அதே வெயில்ல காலில் சாக்கை கட்டி கொண்டு தார் ரோடு போடுற மக்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான். இந்த மனிதாபிமானம் இருக்காது. கோயிலுக்கு போகும்போது கண்ணு தெரியாத ஒரு குருடன் நம்ம கிட்ட ஒரு தானம் கேட்டா பத்து ரூபா கொடுக்க அவனுக்கு மனசு இருக்காது. ஆனா இருநூறு ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து படம் பார்ப்பான். இப்படி பல்வேறு விதமான கேடுகெட்ட மனப்புத்திகளை எல்லாம் களையணும் தான் நமது திருவள்ளுவன் மிக சிறப்பான ஒரு குறளை, மிக சிறப்பான அதிகாரத்தை, மிக சிறப்பான வள்ளுவத்தை நமக்கு கொடுத்தாரு. நான் டாபிக் உள்ள வந்துடுறேன். அப்ப அந்த பனை என்பது உணவு ரீதியாகவும் நமக்கு பல்வேறு விஷயங்களை கொடுத்தது. அதை தாண்டி உணர்வு ரீதியாக, ஏன்னா இப்ப நம்ம படிக்கிற பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் பனை ஓலையில் எழுதப்பட்டுச்சு. அப்ப இந்த பனை என்று ஒன்று இல்லைன்னா நம்ம படிக்கிறதுக்கு இங்க ஓலைச்சுவடியே இல்லை. பனை என்று ஒன்று இல்லைன்னா பல அறிஞர்களோட கருத்துக்கள் நம்ம கண்ணுக்கே வந்து சேர்ந்திருக்காது. அப்ப இந்த திணையும் பனையும் வாழ்க்கைக்கு மிக முக்கியம். அந்த திணை பனையை வைத்து திருக்குறளுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு புகழுரைய ஒரு கவிஞன் கொடுத்தான். திணையளவு போதா சிறு புல்நீர் நின்ற பனையளவு காட்டும் படித்தால்னு. அந்த திணையும் பனையும் வள்ளுவரே மூணு இடத்துல யூஸ் பண்ணிருக்காரு, மூணு அதிகாரத்துல. யோசிச்சு பாருங்க நம்மளுடைய வள்ளுவனோட புலமைய. அறத்துப்பால்ல செய் நன்றி எறிதல்ல போட்டிருப்பாரு, திணையளவு நன்றி செய்யணும் பயனளவு நாடுவர் பயன் கொள்ளுவார்ன்ட்டு. திணை அளவுக்கு சின்ன உதவி செஞ்சா கூட அது ஒரு மிகச்சிறந்த நல்ல மனிதன் என்பவன் பனை அளவு அதை நினைச்சு பார்ப்பான் அப்படின்னு போட்டிருப்பாரு. திணையளவு குற்றம் வரினும் பனையளவு நாணுவார் அப்படின்ட்டு குற்றம் கடிதல் என்ற அதிகாரத்துல போட்டிருப்பார். சின்ன தப்பு பண்ணிட்டா கூட ஒரு நல்ல மனுஷன் என்ன பண்ணுவான், சின்னோண்டு தப்பு பண்ணிட்டா கூட பெரிய அளவுக்கு அதை பாரமா சுமப்பான். இங்க பலாயிரம் கோடிகளை கொள்ளை அடிச்சுட்டு ஜாலியா கை காட்டிட்டு போற பல அரசியல்வாதிகளை நம்ம பாக்குறோம். ஒரு பத்து ரூபாய் எங்கேயாவது கீழே கடந்து எடுத்திருப்பான், ரெண்டு நாள் அதுக்காக புலம்பின்னு இருப்பான். இதெல்லாம் வள்ளுவர் பார்த்து பதிவு செஞ்சிருக்காரு. ஐயோ யாரு விட்ட காசோ அதை நம்ம எடுத்துட்டோமே. ஆனா நல்லா கவனிச்சு பாருங்களேன், பணம் அதிகம் இல்லாதவனிடம், படிப்பு அதிகம் இல்லாதவனிடம், அறிவு அதிகம் இல்லாதவனிடம் தான் இந்த நல்ல குணங்கள் அதிகமா இருக்கும்.
இதெல்லாம் எவங்கிட்ட அதிகமா இருக்கோ அந்த நல்ல குணங்கள் கெட்டுடும். அதனாலதான் கல்வி வேற அறிவு வேற அதிகாரம் வச்சாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். காமத்துப்பால்லையும் ஒரு அதிகாரம், ஒரு மிக சிறந்த குறளை இதே திணைப்பனை வச்சு எழுதியிருப்பார். ஊடல் என்பது ஒரு திணை அளவுக்கு இருக்கணும், அதுவே பனை அளவு மாறுச்சுன்னா அந்த இதை அனுபவிப்பதற்கே அது ஒரு தடையா அமைஞ்சிரும்ன்ற அர்த்தத்துல எழுதியிருப்பார். சோ திணை பனையை வைத்து மூன்று குறள்களை மூன்று அதிகாரங்களில் மூன்று இயல்களில் எழுதிய ஒரு மகா பெரும் புலவன். அந்த திணைப்பனை என்பது நம் தமிழரின் வாழ்வியலோடு இணைந்து வந்தது. அந்த திணைப்பனையை வைத்தே மிகச்சிறந்த ஒரு கவிதையை திருக்குறளுக்கு ஒரு புகழ் மாலையா சூட்டனா இன்னொரு கவிஞர். திணையளவு போதா சிறு புல்நீர் நின்ற பனையளவு காட்டும் படித்தால். இந்த அளவுக்கு திருக்குறளை பற்றி நான் ஏன் இங்க பதிவு செய்யறேன் அப்படின்னா, நாளை பிறக்க இருக்கின்ற அந்த புரட்டாசி ஒன்றை ஒரு வாய்ப்பாக நாம் பயன்படுத்துவோம். ஊன் உண்ணுதல் என்பது நிச்சயமாக உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவிற்கும் ஆன்மீகத்திற்கும் எதிரானது. இதை நான் பதிவு செய்யறேன். இதற்கு எதிர்கருத்து இருந்தா யார் வேணாலும் என்கிட்ட வந்து என்கிட்ட வந்து நீங்க வாதாடுங்க, நான் அதுக்கு அந்த சவாலுக்கு தயார். எல்லா வகையிலும் இது எதிரானது. ஈவன் உடலியல் ரீதியாக, உணர்வியல் ரீதியாக சத்து கித்துன்னுவான், எதுவுமே கிடையாது. ஒரு காலத்துல இந்த ஊனை உண்பதற்கு இறைவனிடம் அனுமதி வாங்கிவிட்டு அந்த ஊனை வெட்டினாங்க. அதுதான் ஹலால். அதுவே தெரியாது. பல பேர் நல்ல நெய் போடுவாங்கன்னு போய் சாப்பிடுவான் பிரியாணி. ஹலால் செய்யப்பட்டதுன்னு நல்ல நெய், நல்லா மணக்க மணக்க நிறைய நெய் ஊத்துவாங்க போல இருக்குன்ட்டு பிரியாணி சாப்பிடுவான். உண்மையில ஹலால் என்பது என்னன்னா, இறைவனிடம் சென்று ஒரு அனுமதி வாங்கிவிட்டு வேற வழி இல்லை, எனக்கு உணவு உண்பதற்கு எதுவுமே இங்க இல்லை, அதனால இந்த உயிரை நான் வெட்டி உண்கிறேன், எனக்கு நீ மன்னித்து விடு என்று இறைவனிடம் மன்றாடி கேட்பதுதான் ஹலால். அதனாலதான் குறிப்பா பல இஸ்லாமிய ஹோட்டல்ல நீங்க பார்க்கலாம், இங்க ஹலால் செய்யப்பட்டதுன்னு போடுவாங்க. சில மத கலவரம் பண்ற குரூப்புக்கு சில இந்து மத அமைப்புகள் அதுக்கு எதிர்ப்பாவே இங்க ஹலால் செய்யப்படவில்லைன்னு போடுவான். இது ஒரு பக்கம், இது ஒரு கேடுகட்ட அரசியல், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் சொல்ல வருகின்ற விஷயம் என்னன்னா, நானே கூட ஊன் உண்ணாமையை வலியுறுத்துகின்ற நானே ஒரு உணவே எனக்கு இல்லை, அந்த ஊனை உண்டால் தான் எனக்கு உயிர் வாழ முடியும்னா அந்த ஊனை உண்ணுவேன், அது தவறு இல்லைன்ட்டு வள்ளுவமே சொல்லுது. பொய்மையும் வாய்மையடைத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கமன்றது வெறும் பொய்மை வாய்மைக்கு மட்டும் எடுத்துக்கூடாது, அது எல்லாத்துக்கும் பொருந்தும். உணவு என்றே ஒன்று இல்லை, வேற வழியே இல்லை, உயிர் போகக்கூடிய நிலைமை, இந்த ஒன்றை உண்டால் தான் நம்மளால வாழ முடியும் அப்படின்னா அந்த ஊனை நம்ம சாப்பிடலாம். இப்ப ப பெரும்பாலும் இந்த பிரெஞ்சு தேசத்தில் இருப்பவர்கள், பல வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, அவங்க நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கீரையோ ஒரு பழங்களோ காய்கறிகளோ போய் ஒரு தோட்டத்துல பறிச்சு சாப்பிட முடியாது. அப்ப இந்த மாதிரியான உணவுகள் தான் அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப அங்க வேற வழி இல்லாம சாப்பிடுறாங்க, அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நம் கண் முன்பாக ஒரு கீரை இருக்கு, நம் கண் முன்பாக பழம் இருக்கு, கிழங்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டு விட்டு இந்த உயிரை நம்ம கொல்றோம். அது எவ்வளவு கொடுமை. அதனாலதான் அருளுடைமை என்ற அதிகாரத்தை வைத்து விட்டு அடுத்த அதிகாரமே புலால் மறுத்தல் வச்சாரு, அதுக்கப்புறம் தவம்னு வச்சாரு, அப்புறம் கூடா ஒழுக்கம்னு வச்சாரு, அப்புறம் கல்லாமைன்னு வச்சாரு, அப்புறம் வாய்மைன்னு வச்சாரு, வெகுளாமைன்னு வச்சாரு, இன்னா செய்யாமைன்னு வச்சாரு, கொல்லாமைன்னு வச்சாரு, நிலையாமைன்னு வச்சாரு, துறவுன்னு வச்சாரு, மெய்யுணர்தல் வச்சாரு, அவாவர்த்தல் வச்சாரு. இதெல்லாம் பண்ணாலும் நீ நினைக்கிறதாட்டா செய்வன்னு ஊழுன்னு வச்சு முடிச்சிட்டாரு. எவ்வளவு ஒரு மகான் பாருங்க. எல்லாம் நான் சொல்றேன், ஆனா நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் உண்மை அறிவே மிகுன்றார். எவ்வளவு உனக்கு எவன் எடுத்து சொன்னாலும் சரி, நானே பல குறள்களை எழுதினாலும் சரி, உன் விதி என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். நீ நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு எந்த விதமான உணவு கட்டுப்பாடும் இல்லாம உன்னுடைய வாழ்க்கையின் முடிவோ அல்லது உன்னுடைய ஆன்மீக வாழ்க்கை எப்படிதான் இருக்கணும்னா அது விதி அப்படி இருந்ததுன்னா அதை எதுவும் மாற்ற முடியாது. எத்தனை நூல்களை படித்தாலும் உனக்கென்று அந்த விதி தான் உன்னை முடிவு செய்யணும்னு அந்த ஊழோட முடிக்கிறார். அப்ப முப்பத்தெட்டு அதிகாரங்கள்ல அந்த கடைசி பதினெட்டு படிகள், எப்படி ஐயப்பனுக்கு பதினெட்டு படிகள் மாதிரி அந்த இருபத்தொன்னுல இருந்து முப்பத்தெட்டு வரையும் மிக முக்கியமான அதிகாரங்கள். நான் பொதுவா பல மேடைகள்ல பல பள்ளிக்கூடங்கள்ல நான் பேசும்போது சொல்லுவேன். ஆகவே இந்த மாதிரியான தருணங்களை நமக்கும் சரி, நம் வீட்டு குழந்தைகளுக்கும் சரி, பொதுவாக சமூகத்துக்கும் சரி நம்ம எடுத்து சொல்லுவோம். அது ஆன்மீகத்துக்காகவோ அறிவியலுக்காகவோ. ஒரு மாதம் பன்னெண்டு மாசத்துல ஒருவேளை ஊன் உண்பவர்களுக்காக நான் சொல்றேன். பொதுவாகவே ஊனை உண்ணாதவர்கள், இறைச்சி உண்ணாதவர்களை பத்தி நான் இங்க பேசல. ஒருவேளை அந்த ஊன் உண்ணும் பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் இந்த ஒரு மாதத்தை ஏதோ ஒரு காரணத்திற்காக எடுத்துக்கொண்டு ஒரு சபதமாக உங்களுக்குள்ளே ஒரு சுய பரீட்சையாக இந்த ஒரு மாசம் இருந்து பார்ப்போமே, ஒரு உயிரை கொல்லாம. பல வாட்ஸ்அப் மெசேஜஸ்லாம் வரும், நீங்க பார்க்கலாம் இன்னைக்கு நாளைக்கெல்லாம். பல கோழிகள்லாம் கொண்டாட்டமா இருக்க மாதிரி, பல ஆடுகள்லாம் குடும்பத்தோட இருக்க மாதிரி. நேத்து கூட ஒரு மெசேஜ் பார்த்தேன், அப்பா நம்மளை குடும்பத்தோட வாழ விடுவானுங்கடா இந்த ஒரு மாசம் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஆட்டு மாட்டு கூட்டத்தை அந்த ஆடுகள் பாருங்க, பல கடைகள்ல பார்க்கும்போது அந்த ஆடு தலை வெட்டி இருக்கும், கோழி தலை அப்படியே தொங்க விட்டுருப்பான் மசாலா போட்டு. அப்படி மனிதர்களை தொங்க விட்டா நிலைமை என்ன ஆகும்? இந்த ஆங்கிள் நீங்க யோசிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, ஒருவேளை ஆடு மாடு கோழிக்கு கொரோனா மாதிரி ஒரு நோய் வந்துருச்சு, அப்ப இந்த கறிவெறி பிடித்த மனிதர்கள் மனிதர்களை கொன்று தின்ன மாட்டார்கள் என்பதற்கு என்ன ஆஹ், தடை இருக்கு? ஏன்னா கறியை சாப்பிட்டு பழக்கப்பட்டவனுக்கு, அந்த ஊனை தின்று பழக்கப்பட்டவனுக்கு ஏதாவது ஒரு ஊன் வேணும். ஒருவேளை ஆடு மாடு கோழி எல்லாம் சாப்பிடக்கூடாது, பன்றி உட்பட, அதுக்கெல்லாம் கொரோனா மாதிரி வந்துருச்சு, அதை சாப்பிட்டா உடலுக்கு கெடுதல் வரும் அப்படின்றப்போ அடுத்ததாக மனித கறியை கூட நாடுவதற்கு இந்த மனித மனம், மிருகத்தனமான மனித மனம் தயங்காதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆகவே ஒரு உயிரை கொல்லுகின்ற அந்த உணர்வு என்பதே அது மனிதனை கொன்றால்தான் கொலைன்னு சட்டம் இருக்கு. அதனால பயந்து அவனும் செய்யாம இருக்கான். உண்மையை நான் சொல்றேன், ஒருவேளை எதிர்காலத்தில் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு பதவியை இறைவன் கொடுத்தால் என்னுடைய முதல் சட்டமே இதுவாதான் இருக்கும். தேவையில்லாத இடத்தில் ஆடு மாடு கோழிகளை பலியிடுவதை தடை செய்யணும்னு. இதை ஏற்கனவே முன்னாள் முதல்வராக ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்த சாதனை பெண்மணி, புரட்சி தலைவி என்று நம்மால் அன்போடு அழைக்கப்பட்ட ஜெயலலிதா இதற்கான முடிவை எடுத்தாங்க. நம்ம ஆளுங்க வழக்கமா எது நல்லது பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல், ஒரு மதம், ஒரு ஜாதி எல்லாத்தையும் பூசிடுவான். அதுக்கு பின்னாடி இருக்கிற அடிப்படை நான், ஏன்னா மண்டையில மசாலா கிடையாது. தந்தூரியில மசாலா நல்லா தடவணும்னு கேட்பான், ஆனா மண்டையில கொஞ்சம் மசாலா ஏத்துக்குன்னு சொன்னா அவனுக்கு புரியாது. ஆகவே இந்த நேரத்தில் கடும் அன்போடு, கடும் அன்போடு, ரெண்டு வார்த்தையும் ஒரு முரண் தொடை தான், நகை முரண் தான் இருந்தாலும் நான் பதி- அதை பதிவு செய்யறேன். கடும் அன்போடு நான் இங்க பதிவு செய்யறேன். புரட்டாசி மாதத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி முடிந்தவரை அந்த உயிர்களை கொல்லாமல் நம்மை சுற்றி இருக்கின்ற பச்சை கீரை, காய்கறிகள், பழங்கள், எப்படி நம்மளுடைய நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டுருப்பாங்க. சக மாடுகளை தன் குழந்தை போல பாவிச்சிருப்பாங்க. நான் பார்த்திருக்கேன் பல கிராமங்கள்ல இன்னைக்கும் கூட பொட்டு ஒண்ணு வைப்பாங்க. அவங்க வீட்டு பெண்கள் கூட அந்த அளவுக்கு பொட்டு வைக்க மாட்டாங்க. அந்த ஆட்டுக்குட்டிக்கோ அந்த மாட்டுக்குட்டிக்கோ ஒரு பொட்டு வச்சு அதுக்கு மணி போட்டு அதுக்கு சலங்கை போட்டு எப்படிப்பட்ட ஒரு அன்போடு இந்த மக்களை நேசிச்ச, உயிர்களை நேசிச்ச ஒரு இனம்.
எவ்வுயிரும் தன்னுயிர் போல் என்று நம்மளுடைய வள்ளலார் கூட பல பாடல்கள் எழுதியிருக்கார். அதனால்தான் அன்பெனும் பிடிகள் அகப்படும் அடையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கரத்தமர் அன்புதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்பெனும் உயிரொடு அறிவே, அன்புருவாம் பரசிவமேன்ட்டு நமக்கு மிகச்சிறந்த பாடலை அன்புன்னு கொடுத்தாரு. நல்லா புரிஞ்சுக்கணும், அன்பு என்பது நமக்கு தெரிந்தவர்கள் மீது நாம் காட்டுவது, அருள் என்பது நமக்கு தெரியாதவர்கள் மீதும் நாம் காட்டுவது, அன்பு என்பது நம்மை போன்ற சக மனிதர்களிடம் நாம் காட்டுவது, அருள் என்பது நமக்கு எந்த பலனும் தராத அல்லது நம்மை சுற்றி வாழ்கின்ற அனைத்து சக உயிர்களிடமும் நாம் காட்டுவது. அதனால்தான் அன்புடைமைன்னு ஒரு உடைமை வச்ச வள்ளுவர் அதோட நிறுத்தல, அருளுடைமைன்னு வச்சார். அந்த அருளுடைமையை தான் துறவரை துறவியிலே ஆரம்பிக்கிறார். ஆகவே அந்த அருளுடைமைக்கு அச்சாரமாக இருப்பது இந்த புலால் மறுத்தல் தான். அதனாலதான் கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்று கடைசி குரலா வச்ச வள்ளுவன் தன்னூன் பெருக்கற்கு தான் சவுக்கால் அடிக்கிறார். சவுக்கு எடுத்து அடிக்கிறார் வார்த்தையால. சவுக்குன்னா கழியால் அல்ல, வார்த்தையால அடிக்கிறாரு. ஆனா இவன் அதை படிச்சுட்டு ஒரே டயர்டா இருக்கு, போய் பிரியாணி சாப்பிடலாமான்னு சாப்பிடுவான். நான் என்ன சொல்றேன், அதை வருஷம் ஃபுல்லா நீங்க செய்றீங்க, அதை வருஷம் ஃபுல்லா நீங்க செய்யுங்க. உங்களால முடியாது, அதுக்கு பல காரணம் சொல்லுவீங்க, அது கிடைக்கல, இது கிடைக்கல, இது கிடைக்குது, அது கிடைக்குது, இதெல்லாம் சப்பை கட்டு. இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து ரெண்டு லெக் பீஸ் உங்களால கேஎஃப்சில சாப்பிட முடியும். ஆனா இருபது ரூபா கொடுத்து ரோட்டுல பாட்டி விற்கிற அந்த பனங்கிழங்க வாங்க முடியாதுன்னா இதை விட ஒரு கேலி கூத்து என்ன? ஆகவே இந்த ஒரு மாதம் அது போன்ற பாட்டிங்களை தேடி பிடிங்க. இயற்கை விவசாயம் செய்கின்ற இயற்கை விவசாயிகளிடம் தன் காசை கொடுங்க. எப்போதெல்லாம் இந்த எண்ணம் தலை தூக்குகிறதோ, ஒரு மருத்துவரா ஒரு அட்வைஸும் பண்ணிடுறேன், இந்த எண்ணம் தலை தூக்கும் போது அந்த அந்த பணத்தை வைத்து ஒரு இயற்கையான பழங்களை வாங்குங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிலோ சிக்கனோ மட்டனோ ஒரு நூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னா அந்த நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பழங்களை வாங்கிட்டு போய் வீட்டுல கொடுங்க உங்கள் குழந்தைகளுக்கு. அந்த நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இயற்கையான பொருள்களுக்கு நீங்க செலவு பண்ணுங்க. அந்த இயற்கை விவசாயிகளை வாழ வைக்கின்ற அந்த புண்ணியமாவது நமக்கு கிடைக்கும். ஆகவே இந்த ஒரு மாதத்தை நீங்கள் அதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒரு அன்பு கட்டளையா நான் வைக்கிறேன். இது ஆன்மீகத்திற்காக மட்டுமல்ல, உலக உயிர்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் உயிருக்கே, உங்கள் உடலுக்கே நன்மை பயக்கும். நேரடியாக உடலுக்கும் அசைவத்துக்கும் பெரிய சம்பந்தம் இல்லை. அதை சாப்பிடுவதால் உங்களுக்கு பெரிய கேடுகள் வராது என்பது ஓரளவுக்கு உண்மைதான். ஆனால் பொதுவாக பார்க்கும்போது இயற்கை உணவுகளை தாண்டி, சைவ உணவுகளை தாண்டி அசைவ உணவுகள் என்பது எப்பொழுதும் உடலுக்கு கேடுதல் விளைவிக்கும் தான். மூணுத்துல அதிகப்படியான கேடு விளைவிப்பது எதுன்னு ஒரு பட்டிமன்றம் நடத்தினா நிச்சயமா இயற்கை உணவுகள், அடுத்தது சமைக்கப்பட்ட சைவ உணவுகள், அதுக்கப்புறம் கண்டிப்பாக முதலிடத்தை அதுல பிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அசைவ உணவுகள் தான். ஸோ உங்கள் உடல் நலத்துக்கும் அது உதவும். ஆகவே இந்த ஒரு மாதம் உடல் நலத்திற்காக, மனநலத்திற்காக, உணர்வு நலத்திற்காக, ஆன்மீகத்திற்காக, அறிவியலுக்காக, நமது வள்ளுவனின் அந்த வாய்மொழியை கடைபிடிப்பதற்கு இந்த ஒரு மாதத்தை நம்ம கொடுப்போம். ஏன்னா கல்லுண்ணமே நீங்க கடைபிடிக்க முடியாது. ஏன்னா கல்லுன்னு ஒண்ணு இருந்தாதான் அதை குடிச்சிட்டு ஓட்டு போடுறவன் போடுவான். சில திருட்டு கட்சிகள் அதை வைத்துக்கொண்டு லாபம் சம்பாதிக்க முடியும், அதை கடையில் மூட முடியாது. அதுக்கும் ஒரு குரலை வச்சான். அதை சொல்லி என்னுடைய தலைமை உரையை நான் நிறைவு செஞ்சிடறேன். ஏன்னா ஒரு மிகப்பெரிய டாபிக், இதோட நான் நிறுத்திடுறேன். அதுக்கும் ஒரு மிகச்சிறந்த குரலை வைத்தால், திணல் பொருட்டு கொள்ளாத உலகெனில், எப்படி எப்படி வைக்கிறான் பாருங்க நம்ம வள்ளுவன்.
இவன் எல்லாம் சொல்லுவான் உடனே, அரசாங்கமே விற்குது நான் என்ன பண்றது? நீ வாங்கலன்னா எப்படி அரசாங்கம் விற்கும்? அசைவமே நீ வாங்கக்கூடாதுன்னு முடிவெடுத்த ஒரு ஊர்ல எவனுமே வாங்க மாட்டோம், நாங்க இந்த ஊர்ல நாங்க அசைவம் சாப்பிட மாட்டோம், இந்த ஒரு மாதம் எங்க எந்த விற்பனையும் நடக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துருங்க. இப்ப புதுச்சேரியே எடுத்துக்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு. புதுச்சேரியில புரட்டாசி மாசம் யாருமே அசைவம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு புதுவை மக்கள்லாம் முடிவு எடுத்துட்டாங்க. ஒரு நான்வெஜ் ஹோட்டல் இங்க இருக்க முடியுமா? நீங்க போறீங்க, அங்க விற்பனை ஆகுது. இதை தான் வள்ளுவன் நமக்கு வழிகாட்டுறான். தின்னல் பொருட்டல் கொள்ளாத உலகினில் விலை பொருட்டு வாங்குவாரில். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்கின்றது, அதை சட்டம் போட்டு தடுக்கின்ற கூட்டம் தடுத்துக் கொண்டே இருக்கின்றது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. பட்டுக்கோட்டை சொன்னாரு. இதை பல நேரங்கள்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை நீங்க இந்த ஊன் உண்ணாமைக்கு மட்டும் இல்ல, கல் உண்ணாமைக்கு நீங்க செய்யலாம். ஈவன் புகைப்பழக்கத்துக்கு நான் பல பள்ளிக்கூடங்கள்ல அதான் சொல்லுவேன். எத்தனை பேர் உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாலும் நீங்க முடிவு பண்ணணும். அந்த புகையை நான் தொட மாட்டேன், அந்த போதையை நான் தொட மாட்டேன், அந்த மதுவை நான் தொட மாட்டேன். அதைத்தான் நமது வள்ளுவரும் வழிகாட்டி இருக்காரு. ஆகவே திணல் பொருட்டு கொள்ளாத உலகனில் விலை பொருட்டு வாங்குவார் இல்லைன்னு அவர் சொன்னதோட அர்த்தம் அதுதான். அதுக்கு அடுத்த குறளே ஒரு மிகச்சிறந்த குறள், அதை சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். அதை புண்ணுன்றார். அந்த அந்த குறள் ரொம்ப அற்புதமான குறள். அது வந்து உன் உடம்புல இருக்கிற ஒரு காயத்தை நீ வெட்டி சாப்பிடுவியா? உன்னுடைய உடலில் ஒரு காயம் ஏற்பட்டால் அந்த காயத்தை நீ வெட்டி உண்பாயா? அதற்கு சமமானது இந்த புலால் உண்ணுதல் அப்படின்னு வழிகாட்டுறாரு. இப்படி பல குறள்களை புலால் மறுத்தலுக்காக நமது வள்ளுவ பெருமான் எழுதியிருக்கிறார். ஆகவே வள்ளுவத்தை முழுமையாக கடைபிடிப்பது என்பது சாதாரண வேலை அல்ல. ஓரளவுக்காவது கடைபிடிப்பதற்கு இந்த புரட்டாசி மாதத்தை பயன்படுத்துவோம். வெளிநாடுகளில் இருப்பவர்கள், வேறு வழி இல்லாதவர்கள், அதைத்தான் உண்டாக வேண்டும், தன் உயிரையும் உடலையும் காப்பாற்றிக் கொள்ள என்பவர்களுக்கு நாம் விதிவிலக்காக விட்டுவிடலாம். ஆனால் உள்நாட்டில் இருந்து கொண்டு பல்வேறு விதமான அதை தாண்டிய பல உணவுப் பொருட்கள் நம்மிடம் இருக்கும் பொழுது இந்த ஒரு மாதத்தை அதை மட்டும் சாப்பிடுவதற்கு பயன்படுத்தி அந்த ஒரு மாத காலமாவது அந்த கோழி குஞ்சுகளை தன் தாயோடும், அந்த ஆட்டுக்குட்டிகளை அதன் ஆடுகளோடும், அந்த மாடு பன்றி சாப்பிடுகின்ற மனித விலங்குகளை கொஞ்சம் மனமாற செய்து, அந்த மனித விலங்குகளாக இல்லாமல் அந்த விலங்குகள் விலங்குகள் மனிதத்தன்மையோட இருக்கு. தாய்ப்பால் கொடுக்க முடியாத குழந்தைக்கு பசும்பால் கொடுக்குறான். இன்னைக்கு உலகத்துல தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக மிகவும் விலை மதிப்புள்ள ஒரு பொருளாக கருதப்படுவது பசும்பால் தான். அது இல்லைன்னா உலகம் இல்லை. பல குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட மாடு என்பது எப்படிப்பட்ட ஒரு சேவையை செய்து அதை வெட்டி சாப்பிடுறான், பன்னியை சாப்பிடுறான், எதையும் விட்டு வைக்க மாட்டான். அதை ஒரு பெருமையா வேற பல படத்துல காட்டி பல பேர் பல பேர் வியாபாரமாக ஆக்கி அதை ஒரு பணம் சம்பாதிக்கிறான். கேட்டா அதுக்கு பின்னாடி ஒரு ஜாதி அரசியல பேசுறான், இன அரசியல பேசுறான். இதுதான் எங்களுடைய வாழ்வியல்.